பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு நம்ம அரச மர வழிபாட்டினுடைய ஒரு முக்கியத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா நம்முடைய பழங்காலத்திலிருந்தே நம்முடைய முன்னோர்கள் அரச மர வழிபாட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வந்தார்கள். ஏன்னா அரச மரத்துக்கு அறிவை வளர்க்கக்கூடிய சக்தி அதிகம் உண்டு. அதனாலதான் அரச மரத்தடியிலிருந்து உட்கார்ந்து மந்திரங்களை ஜபம் செய்வதாலோ, தெய்வ சம்பந்தமான வழிபாடுகளை செய்வதோ, ஸ்தோத்திரங்கள் பாராயணம் செல்வதோ நிறைவான பலனை தரும் என்று ஒரு நல்ல நம்பிக்கை. அரச மரத்தினுடைய வேர் பகுதியில பிரம்மாவும் நடுவில திருமாலும் உச்சியில் பிரதட்சணம் செய்து வணங்குவது துன்பங்களை ஏற்படுத்துவதற்கு காரணமான பாவங்களை போக்கி நல்ல அறிவையும் நல்ல பலன்களையும் தரும். எந்த நேரத்திலே எப்படி நம்ம அரச மரம் பிரதட்சணம் செய்யலாம்ங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சூரியன் உதயமாகக்கூடிய நேரத்துல காலை முதல் 10:30 மணி வரைக்கும் நம்ம சூரிய கிரகணங்கள் அரச மரத்துல விழுகும் போது அரச மரத்திலிருந்து வெளியாகக்கூடிய காற்று நமது உடலுக்கு நன்மையை தரும். அந்த நேரத்திலே அரச மரத்தை சுற்றி வந்தால் அதிகமான நன்மைகள் பெறலாம். மற்ற நாட்களை விட சனிக்கிழமை அன்னைக்கு காலையில அரச மரத்திலிருந்து வெளிவரும் சக்தி அதிகமாக இருக்கும்னு சொல்றாங்க. அதனால சனிக்கிழமை அன்னைக்கு அரச மரத்துக்கு அடியில இருந்து அமர்ந்து அரச மரத்தை வலம் வருவது இல்லை ஏதாவது பாராயணம் செய்வது நல்ல பலன்களை தரும். பெண்களுக்கு இந்த கருப்பை கோளாறுகளை போக்கக்கூடிய தன்மையை தரும். ஏன்னா அரச மரத்திலிருந்து அந்த ஓசோன் வாயு, இந்த நான் எப்படி சொல்லுவோம், அந்த மார்கழி மாதத்துல 30 நாளும் கோயிலுக்கு போறோம் ஏர்லி மார்னிங். அதே மாதிரி அரச மரத்தை சுற்றுவதெல்லாம் அந்த கருப்பை கோளாறுகளை போக்கக்கூடிய விசேஷ குணம் அரச மரத்தினுடைய காற்றுக்கு இருக்கின்றது. அதே போல மூளையினுடைய செயல்பாடுகளை தூண்டிவிட்டு மன அமைதியை கொடுக்கும் குணமும் இதற்கு இருக்கு. பல நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு, அவங்கள் மலட்டுத்தன்மை நீங்குவதற்கும் கருப்பை கோளாறு நீங்குவதற்கும் அரச மர பிரதட்சணம் முக்கியமான வழிபாடாக இருக்கின்றது. கடுமையினால் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில 8 மணிக்குள்ள உடல் மற்றும் உள்ள தூய்மையுடன் பக்தியுடனும் அரச மரத்தை 108 இல்லை 54 இல்லை 12 முறை பிரதட்சணம் செய்து வலம் வருவது நல்லது. அதனால அரச மர பூஜைகள் விசேஷமாக இருக்கும். அதனாலதான் அரச மரத்தடியில பிள்ளையார பிரதிஷ்டை செய்து பிள்ளையாரையும் அரச மரத்தையும் சேர்த்து வலம் வர நம்முடைய முன்னோர்கள் பழக்கி இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இந்த நடுப்பகல் உச்சி வெயில்ல, மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் அரச மரத்தை சுற்றுவதை தவிர்க்க வேண்டும். என்னென்ன கிழமையில நம்ம பிரதட்சணம் வர்றதுனால என்ன பலன்களை தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமான், அதாவது திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா சிவபெருமானை மலர்களால் அர்ஜித்து அரச மரத்தை வலம் வந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிட்டும். செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனை அர்ஜித்து அரச மரம் வலம் வந்தால் காரிய சித்தி, உத்தியோக உயர்வு கிட்டும், பல்வேறு வெற்றிகள் கிட்டும். புதன்கிழமை அரச மரத்தை வலம் வருவதால் வியாபாரத்திலே லாபம் பெருகும். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வணங்கிய பின்பு அரச மரத்தை பிரதட்சணம் செய்வதால் கல்வி ஞானமும் கீர்த்தியும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை லட்சுமியை வணங்கி அரச மரத்தை வலம் வருவதால் ஐஸ்வர்யமும் யோக சுபிட்சமும் கிட்டும். சனிக்கிழமை அன்னைக்கு காலையில வலம் வருபவர்களுக்கு கஷ்டங்கள் விலகி லட்சுமியின் கடாட்சம் கிட்டும். அரச மரத்தினுடைய இலை, வேர், பட்டை எல்லாமே மருத்துவ குணங்கள் கொண்டது. நம்முடைய படிக்கக்கூடிய குழந்தைகள்லாம் இந்த அரச மர பட்டை அரைச்சு நெத்தியில தடவிக்கிட்டா ஞாபக சக்தி மேம்படும் சொல்லுவாங்க. அதிக அளவு ஆக்சிஜனை உற்பத்தி செய்யக்கூடிய மரங்குள்ள அரச மரம் முக்கியமானது. எல்லா மரத்துகளையும் விட அரச மரம் தான் ராஜ மரம். அதனாலதான் அதுக்கு அரச மரம்னு பேர் வந்தது. அதே மாதிரி திருமணமாகாத ஆண் பெண்கள் சுற்றி வந்தால் சீக்கிரம் திருமண பாக்கியம் கிட்டும், மாங்கல்ய பாக்கியம் கிட்டும். தொட்டில் கட்டி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும். எல்லா தெய்வங்களின் அருளும் கிடைக்கும். ஆகவே கண்டிப்பாக எல்லோரும் அரச மர பிரதட்சணம் செய்து எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.